இவளுக்கு படிப்பு தான் வரல, ஒழுக்கத்துல ஏன் பொண்ணுன்னு நம்பிக்கிட்டு இருந்தேன். பெத்தவனுக்கு கிடைக்க கூடாத பேரை வாங்கி கொடுத்துட்டா. பெத்தவங்க பார்க்க கூடாதெல்லாம் பார்க்க வச்சுட்டா. இப்ப இவளை என்ன பண்றது?
நானே இவளுக்கு விஷம் கொடுத்து கொன்னுடுறேங்க.
பாவி பாவி, பெத்த பொண்ண கொல்றேன் நான் பேசுவேன்.
இவ என் பொண்ணே இல்லத்த. இந்த குடும்பத்தை நாசம் பண்ண வந்தவ, நம்ம பேரெல்லாம் கெடுக்க வந்தவ.
அம்மா, உனக்கும் மாமா என் மேல நம்பிக்கை இல்ல?
சீ, நம்ம குடும்ப மானத்தைய குழி தோண்டி புதைச்சிட்டியேடி.
எந்த ஜென்மத்தை பாவமோ தெரியல, யார் கூடிய நான் கெடுத்தேன்னு தெரியல, எல்லாம் போச்சு. என்னோட மரியாதை கௌரவம் எல்லாத்தையும் குழி தோண்டி புதைக்கணும்னே இந்த வீட்டுல வந்து பிறந்திருக்கா. இதுக்கு ஒரு முடிவு கட்டி ஆகணும்.
டேய், நீ வா.
ஏங்கா இப்படி பண்ண?
நீ கூட என்ன நம்பலையா? பாட்டி, நீயாவது என்ன நம்புறியா பாட்டி? நீயும் என்ன நம்பலனா நான் செத்தே போயிடுவேன் பாட்டி.
அதுக்காக நீ செத்து போயிடுவேன்னு சொல்லுவியா? நீ யாருன்னு உனக்கு தெரியும்ல? மத்தவங்க பழி சொல்றாங்கன்னு பயந்துருவியா? பொம்பளைன்னா எல்லாத்தையும் எதிர்த்து நிக்க தைரியம் வேணும். பாட்டி நான் இருக்கேன்டி உனக்கு.
பாட்டி.
ஏய், தமிழ் தான் ஃபோன் பண்றாங்கடி.
கட் பண்ணிடி, எனக்கு பேச மனசு இல்ல.
ஏய் பாவுண்டி, என்ன பிரச்சனையோ என்ன அவசரமோ.
தமிழ் சார், சொல்லுங்க சார், நான் மின்னல் பேசுறேன்.
நீங்களா? ஏங்க சரஸ்வதி என்னங்க ஆச்சு?
ரொம்ப பயங்கரமான சம்பவங்கள்லாம் நடந்துருச்சு சார். அவ அழுதுட்டு இருக்கா.
என்னங்க என்னங்க ஆச்சு? அவங்க வீட்டில் யாருக்காவது ஏதாவது?
ஐயோ, அதெல்லாம் போன்ல சொல்லிட்டு இருக்க முடியாது சார். நீங்க எதுக்கு ஃபோன் பண்ணீங்க முதல்ல அதை சொல்லுங்க.
இல்லைங்க, இன்னைக்கு அவங்க இன்ஸ்டியூட்லேருந்து கால் பண்ணி சொன்னாங்க அவங்க வரலன்னு. அதான் என்ன ஆச்சுன்னு கேட்கலான்னு தான் ஃபோன் பண்ணேன்.
இது வேறயா? அவளை இனிமே படிக்க கூட அனுப்ப மாட்டாங்க போல சார்.
ஏங்க என்னங்க சொல்றீங்க? எனக்கு ஒரே பதட்டமா இருக்குங்க. என்ன நடந்துச்சுன்னு சொல்லுங்களேன்.
நான் சரசோட வீட்ல இருக்கேன். நடந்ததை சொன்னதை யாராச்சும் கேட்டா பெரிய பிரச்சனை ஆயிடும். நான் சொல்ற இடத்துக்கு நீங்க நேர்ல வாங்க, நான் நடந்ததை நேர்ல சொல்றேன்.
சரி, எங்க வரணும்னு சொல்லுங்க, நான் உடனே வரேன்.
ஓகே. ஏய், நான் வெளில போயிட்டு வந்துடுறேன், ஒரு நிமிஷம்.
அவன் அப்படியே பண்ணா?
ஆமா தமிழ் சார், யாராலையுமே தாங்க முடியல. பெத்த தகப்பனே பொண்ணு நம்பலனா எப்படி சார்? வேற யாரு நம்புவா? சரசு உடஞ்சு போயிட்டா. அவளுக்கு பாதி உசுர் போன மாதிரி ஆயிடுச்சு. இப்ப வரைக்கும் நிக்காம அழுதுட்டு இருக்கா. உசுரோட இருக்கிறதுலே அர்த்தம் இல்லைன்னு புலம்புறா.
பார்க்க அப்பாவி மாதிரி இருந்தா. நான் மிரட்டினப்ப கூட பயந்து ஓடிட்டான். அவன் அந்த வேலையை பார்த்தான்.
அப்பாவி மாதிரி இருந்ததெல்லாம் நடிப்பு. இத்தனை நாளா மனசுல வஞ்சத்தை வச்சிட்டு இருந்திருக்கான். யாருமே இல்லாதப்ப உள்ள புகுந்து இவள நாசம் பண்ண பாத்திருக்கான். குடும்பமே திரும்ப வந்ததும் வாய் கூசாம பயங்கரமான பழிய இவ மேல போட்டு போயிட்டான்.
பாவங்க சரஸ்வதி.
அவ முகத்தை பாத்தீங்கன்னா நீங்களே உடஞ்சு போயிடுவீங்க தமிழ் சார். வேற என்ன பண்ண முடியும்? அவ எவ்வளவு நல்ல பொண்ணுன்னு அவங்க அப்பாக்கு தெரிய வேண்டாமா? தான் வளர்த்த பொண்ணு இப்படி ஒருத்தனை வீட்டுக்கு வர சொல்லிருப்பாளான்னு யோசிக்க வேண்டாம். எவனோ ஒருத்தன் சொன்னான்னு பெத்த பொண்ணையே அசிங்கமா நினைச்சிட்டாரு. இதெல்லாம் சரசோட தலையெழுத்து.
என்னங்க இது? இதுக்காக உங்க அம்மா கூட அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணலையா?
அந்த வீட்ல அவங்க அப்பா சிங்கம் மாதிரி. அவருக்கு எதிரா யாருமே எதுவுமே பண்ண முடியாதுங்க.
இது எல்லாத்துக்கு காரணம் அந்த ராஸ்கல் தானே?
இனி கோவப்பட்டு என்னங்க பிரயோஜனம்? அவ பேரை டேமேஜ் பண்ணிட்டு போயிட்டான். இனிமே என்ன நடந்து என்ன? இதுக்காக சரசு ஏதாச்சும் பண்ணிப்பாளோன்னு பயமா இருக்குங்க.
வேணாங்க, அந்த மாதிரி யோசிக்க வேணான்னு சொல்லுங்க.
ஆஹா, அவ நிலைமையில இருந்தா யாராலையும் அப்படிதானே யோசிக்க முடியும். பெத்த அப்பாவே தான் பொண்ணு நடத்த கட்டுவேன்னு நம்புனா வேற எங்கெங்க போவா?
ச்சே, நேரில் போய் பார்த்து ஆறுதல் கூட சொல்ல முடியலீங்களே.
எந்த ஆறுதல் வார்த்தைக்கும் பலன் இருக்காது சார். வெறும் வார்த்தையால மட்டும் அவளை தேத்தவே முடியாது. ஏதாவது சாமி நேர்ல வந்து சாட்சி சொன்னாதான் அவங்க அப்பா மனசு மாறும். அவங்க அப்பா அவளை கேவலமா நினைக்கிற வரைக்கும் சரசுவால எப்படிங்க நிம்மதியா இருக்க முடியும்? அவங்க அப்பா கண்ணை பார்த்து அவளால பேசவாது முடியுமா?
தப்புங்க. சரஸ்வதி மேலே இப்படி ஒரு பழியை போட்டது ரொம்ப தப்பு. அது அவங்க அப்பாவே இருந்தாலும் சரி, தப்பு தான். அவங்க மேலே ஏற்பட்டிருக்கிற இந்த பழியை நம்ம தொடச்சே ஆகணும்.
நாம என்னங்க செய்ய முடியும்?
செய்ய முடியுங்க, செஞ்சு காட்டணும். நான் செஞ்சு காட்டுறேன், நீங்கள் என் கூட மட்டும் வாங்க.
எங்கங்க?
பழி போட்டு போனவொடனே பாட கட்டாம விடக்கூடாது. பேச வேண்டியவங்கிட்ட பேச வேண்டிய விதத்தில் பேசி செய்ய வேண்டியதை செய்வோம். சரஸ்வதி பாவங்க, அவங்கள கண் கலங்க விடக்கூடாது. அவன் எங்க இருக்கான்னு காட்டுங்க, வாங்க.
அண்ணா பேட் குடுண்ணா, ப்ளீஸ்ண்ணா.
ஏய் போடா. அடிங்க போடான்றல.
போடானா போடா, பிச்சிருவேன் போடா.
அண்ணா அண்ணா பேட் குடுண்ணா.
ஆ போடு.
அண்ணா அண்ணா ப்ளீஸ்ண்ணா, நாங்க தானே இங்க ஆடிட்டு இருந்தோம்.
ஏய் இந்த பக்கம் போடுறா. ஏய்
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 ஏய் யாரு போடா. அடி.
டேய்
ஏய்
ஐயோ,
ஏய் ஏய், பிரச்சனை எனக்கு அவனுக்கு மட்டும்தான்.
அவனை விடுறா. ஏய்
நடுவில் யாராவது வந்தீங்க சா வச்சிருவேன், ஓடி போயிடுங்க. போங்கடா. அவன
யாரா நீ? எதுக்குடா அடிக்கிற? ஏய் சொல்றா.
என்ன வேலை பார்த்துருக்க நீ?
வலிக்குதுடா. ஏய் ஐயோ, ஏய் யாரா நீ? ஏய்
அப்படியே எழுந்துடா. என்ன வேலை பார்த்துருக்குற நீ? ராஸ்கல் ஒன்னா. வாடா.
ஏய், நீ எதுக்குடா இங்க வந்த?
ஏய் இந்த உனக்கு எவ்வளவு தெரியும்? எதுக்குடா வந்த? எதுக்குடா வந்த? சொல்றா சொல்றா. டேய் எதுக்குடா வந்த? சொல்றா. ஏய்
தம்பி நிறுத்துப்பா. முதல்ல உண்மை என்னன்னு விசாரிச்சு அப்புறம் பேசலாம்.
ஏய், யார் நீ? எதுக்கு இவனை இங்க இழுத்துட்டு வந்திருக்க?
சார், என்ன கொஞ்சம் பேச விடுறீங்களா? உங்களுக்கு கோவம் ரொம்ப அதிகம், ஆனால் மற்றவங்களை நம்புறது ரொம்ப ரொம்ப கம்மி. யார் எது சொன்னாலும் உங்க பொண்ணு அப்படியே ஒதுக்கி வச்சிருவீங்கல்ல. உண்மை என்னன்னு தெரியாம பேசிட்டு இருக்கிறீங்க. அதை விளக்கறதுக்கு தான் வந்திருக்கிறேன்.
நான் விளக்கம் சொல்ல பார்த்தேன், நீங்க யாரும் அதை கேட்க தயாராவே இல்ல. நேர்ல பார்த்தவன் நான் சொன்னதே நீங்க நம்பல, இப்ப இவன் வாயால சொன்னா நம்புவீங்கல்ல? அதனாலதான் அவனை அடிச்சு இழுத்துட்டு வந்திருக்காரு.
எந்த மண்ணாங்கட்டி எனக்கு தேவையில்லை, நீ முதல்ல வெளியே போ.
சார், உங்க பொண்ணை பேச விடாம அதட்டுற மாதிரி நடக்க முடியாது. எனக்கு நியாயம் வேணும். அதை கிடைக்காம நிற்கிறது நகர மாட்டேன்.
தம்பி, என்கிட்ட சொல்லுப்பா, நான் கேக்குறேன். நீ என்ன சொல்ல வந்திருக்கேன்னு சொல்லு.
அப்படி கேளுங்கம்மா, எல்லாரும் தயவு செஞ்சு கேளுங்க. டேய் வாடாங்க. ஒழுங்கு மரியாதையா நடந்த உண்மையை சொல்லு, இல்லைன்னா இங்கிருந்து போனமா தான் போவேன். சொல்றா, சொல்லு. எதுக்காக அவங்க உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு கேட்டாங்கன்னு சொல்லு.
நான் ரொம்ப நாளா இவங்களை ஃபாலோ பண்ணிட்டு இருந்தேன். இவங்க என்னை திரும்பி கூட பார்க்கல. எவ்வளோ வித்த பண்ணி பார்த்தேன், ஆனா ஒன்றும் வேலைக்கு ஆகல.
அவன எதுக்காக அப்படி சொன்னாங்கன்னு சொல்லு.
ஒரு நாள் என் தொந்தரவு தாங்காம உன் லவ் எல்லாம் வேணாம், வேணும்னா கல்யாணம் பண்ணிக்கலாம், இப்பவே கோயிலுக்கு வரியான்னு கேட்டாங்க.
நீ என்னடா சொன்ன?
பயந்து ஓடிட்டேன்.
பாத்தியா, உன்னை துரத்தி வர்றதுக்காக தான் என் பேத்தி அப்படி கேட்டிருக்கா. நீயும் ஓடிட்ட. நீ சொன்ன பாதி பொய்யால என் பேத்தி என்ன பாடுபட்டா தெரியுமா?
டேய் சொல்லுடா, சரஸ்வதி தான் உன்னை இந்த வீட்டுக்கு வர சொன்னாங்களா?
இல்லை இல்லை சார், என் ஃப்ரெண்டுக்கிட்ட இந்த பொண்ணு இப்படி கல்யாணம் பண்ணிக்கிறியான்னு கலாய்க்குதுன்னு சொன்னேன். அவன் தான் இந்த ஐடியா கொடுத்தான். சுவர் ஏறி உள்ளே போயிட சொன்னான். நானாக தான் சார் இந்த வீட்டுக்குள்ளே வந்தேன்.
கேட்டிங்களா சார்? அவன் வாயாலே எல்லா உண்மையும் ஒத்துக்கிட்டான். இதுக்கப்புறமாவது உங்க பொண்ணு சரஸ்வதி நீங்க நம்புறீங்களா? டேய் மன்னிப்பு கேள்றா.
ம் ஆ
சரஸ்வதி ஒரு நிமிஷம் வாங்களேன். டேய் போய் மன்னிப்பு கேள்றா. போடா
என்னை மன்னிச்சிருமா, இனிமே உன் வழிக்கே வரமாட்டேன்.
டேய் பொடா பொறுக்கி, முதல்ல உங்க அப்பா கிட்ட மன்னிப்பு கேளு.
சார் என்னை மன்னிச்சிருங்க சார்.
டேய்.
சார் நடந்ததை சொல்ல சொன்னீங்க, சொல்லிட்டேன். இனி இந்த பக்கம் திரும்பி கூட பார்க்க மாட்டேன் சார். என்னை விட்டுடுங்க சார்.
போ போடா. என்ன சார் நீங்க உண்மையிலேயே உங்க பொண்ணு நீங்க பெத்தீங்களா இல்ல விலை கொடுத்து வாங்கிட்டு வந்தீங்களா? உலகமே ஒண்ணு கூடி நின்று உங்க பொண்ணு தப்புன்னு சொன்னாலும் அவன் அந்த மாதிரி பண்ணிருக்க மாட்டான்னு முதல்ல சப்போர்ட் பண்ண வேண்டியவங்க பெத்தவங்க. அதுலயும் நீங்க ஹெட்மாஸ்டர், நல்லாசிரியர் விருதுலாம் வாங்கியிருக்கிறீங்க. ஊருக்கெல்லாம் நல்லது கெட்ட சொல்லித்தர உங்களுக்கு உங்க பொண்ணை பத்தி தெரியலையே. என்ன சார் இது?
எனக்கு தெரியும்டி, என் பேத்தி எவ்வளவு ஒழுக்கமானவன் எனக்கு நல்லா தெரியும். நான் உன்னை அப்பையில இருந்து நம்பினேன். உங்க அப்பா வேணா உன்னை பெத்த பொண்ணு இல்லைன்னு சொல்லலாம், ஆனா நீ சொக்கலிங்க பெத்த பொண்ணு தாண்டி. சொக்கலிங்கத்தோட ரத்தம் என்னைக்குமே தப்பு பண்ணாது, பண்ணவும் முடியாது. எனக்கு தெரியும்.
அது உங்க பொண்ணு சார், உங்க ரத்தம். எவனோ ஒரு பொறுக்கி பையன் சொல்றதை நம்புறீங்க, பெத்த பொண்ணு சொல்றதை நம்ப மாட்டேன்னு சொல்லிட்டீங்களாமே. ஏன் சார் இப்படி?
இல்ல, நாங்க உள்ள வந்து பார்த்தப்போ அவங்க இருந்த நிலைமை அப்படி.
அடிங் வேணா, ஏட உடம்பு சொல்ற போறேன். நானும் தங்கச்சியோட பிறந்தவன் தான். ஆனா ஒன்ன மாதிரி லூஸ் தனமா யோசிக்கிறேன் அவனையும் நான் பார்த்தது இல்லப்பா. ஏன்பா ஒருத்தன் வீடு பூந்து உங்க அக்கா கிட்ட தப்பா நடந்துக்க முயற்சி பண்ணிருக்கிறான். நான் எப்படி ஒரு ரத்தம் கொதிக்க வேணாம், அருவத்தை அவன் கையை வெட்ட வேணாம், அதை விட்டுட்டு நலமாத்துதுன்னு பேசிட்டு இருக்கிற லூசு தனமா. இதுல ஒரு சயின்டிஸ்ட் வேற.
மேடம், நான் எங்க உடஞ்சு போனேன் தெரியுமா? மின்னல் வந்து எல்லா விஷயத்தையும் என்கிட்ட சொன்னப்போ பெத்த தாய் நீங்க கூட அவளை சந்தேகப்பட்டீங்கன்னு சொன்னப்பதான். உங்க பொண்ணை பத்தி அவங்க அப்பா கூட தெரியாம இருக்கலாங்க. ஆனா ஒரு தாயா ஒழுக்கமும் பொறுப்பையும் ஊட்டி வளர்த்த நீங்க கூடயா நம்பல? ஒரு செகண்ட் உங்க பொண்ணு இந்த மாதிரி பண்ணிருக்க மாட்டேன்னு உங்களுக்கு யோசிக்க தோணல?
தப்புதான்ப்பா, தப்புதான். அந்த நிமிஷம் அவகிட்ட கேட்டப்போ கல்யாணம் பண்ணிக்கலாமான்னு கேட்டதா இவளே சொன்னா. அத கேட்டுதான்ப்பா புத்தி பெசகி போய் இப்படி பண்ணிட்டேன். நான் பண்ணது தப்புதான், என்ன மன்னிச்சிரு.
பொம்பளை பிள்ளைங்களுக்கு என்னைக்குமே அவங்க அப்பா தான் சார் ஹீரோ. இந்த மாதிரி பொறுக்கி பசங்கிட்ட இருந்து எங்க அப்பா தான் என்ன காப்பாத்துவாங்கன்னு நம்புவாங்க. ஆனா நீங்க என்னடானா அவங்க கூட சேர்ந்து இவங்கள அவமானப்படுத்திட்டீங்களே, இது எவ்வளவு பெரிய பாவம் தெரியுமா?
இன்னைக்கு நேத்தா இவளை அசிங்கப்படுத்திட்டு இருக்கான். படிக்கல படிக்கலன்னு சொல்லி எப்பவுமே தான் என் பேத்திய அசிங்கப்படுத்திட்டு இருக்கான். அவ விட்ட கண்ணீரை சேர்த்து வச்சிருந்தா அதுவே ஒரு கடலாயிருக்கும்.
தெரியலையே பாட்டிமா, நான் இவங்களை கோயில் வச்சு பார்த்து பேசி தான் பழக்கம். நானே இவங்க தப்பு பண்ணிருக்க மாட்டாங்கன்னு நம்புறேன். அதுக்கு தான் ஆத்திரம் வந்து அவனை அடிச்சு இழுத்துட்டு வந்து உண்மையை சொல்ல வச்சேன். இப்பதான் நிம்மதியா இருக்கு, மனசுக்கும் சந்தோஷமா இருக்கு. இதுக்கப்புறமா நான் நல்லா நிம்மதியா தூங்குவேன். வரேங்க. இதையும் சொல்லிடுறேன் சார், என்ன இதை விட்டா எனக்கு எப்போ சான்ஸ் கிடைக்கும்னு தெரியல, அதனால சொல்ல வந்ததை சொல்லிடுறேன். தப்பு சார், சரஸ்வதி ஒரு மக்கு முட்டாள், எதுக்குமே லாய்க்கு இல்லாத பொண்ணுன்னு உங்க மனசுக்குள்ள நீங்களே கற்பனை பண்ணி வச்சிருக்கீங்க. ஆனா உங்க பொண்ணு ஒரு தேவதை சார். மாணிக்கம்னு தெரியாம குப்பையில போட்டு வச்சிருக்கிறீங்க. சரஸ்வதினு பேர் வச்ச நேரம் அவளுக்கு படிப்பே ஏறலன்னு அடிக்கடி சொல்லுவீங்களாமே, அப்படியா சார்? அப்படின்னா இது வரைக்கும் உங்க மண்டையில எதுவுமே ஏறவே இல்லையா சார்? தப்பு சார் இது. நீங்க எதை பார்க்கணுமோ அதை பார்க்க மாட்டீங்க, அதான் உண்மை சார்.
இதை பாருப்பா,
இருங்க சார், இது நான் பேச வேண்டிய நேரம், நான் பேசிட்டு தான் போவேன்.
இந்த முன்கோவம் முரட்டுத்தனம் இதை வச்சுக்கிட்டு தான்ப்பா என் பேத்திய பாடா படுத்துறான்.
நீங்க சரஸ்வதி நல்ல எண்ணத்துல தான் சார் பேர் வச்சிருக்கிறீங்க. அந்த சரஸ்வதியோட முழு கடாட்சமும் அவங்க கிட்ட இருக்கு சார். நான் பார்த்த நிஜ கலைவாணியே அவங்க தான் சார்.
சாதாரண ஸ்கிராப்பை கொடுத்தா கூட ஒரே செகண்ட்ல ஒரு அழகு பொருளாக மாற்றி அவங்களால காட்ட முடியும். இது உங்களால முடியுமா? இல்லை என்னால் தான் முடியுமா? சரி, இதை விடுங்க. இன்னும் சிம்பிளான ஒரு விஷயம் சொல்கிறேன். இவங்க போடுற மாதிரி டீ Star ஹோட்டலில் கிடைக்குமா? கிடைக்காதுல்ல. அவங்களுடைய டேஸ்ட்டு, ட்ரெஸ்ஸிங் சென்ஸு, மற்றவங்களை ஹெல்ப் பண்ணுற மைண்ட் செட்டு, எவ்வளோ நல்ல குணங்கள். தேவதை சார் அவங்க. இந்த நல்ல குணத்தை எல்லாத்தையும் விட்டுட்டு படிப்பு படிப்புன்னு ஏன் சார் அதையே பிடிச்சி தொங்கிட்டு இருக்கிறீங்க?
இந்த பாரு, படிப்போட அருமை உனக்கு தெரியலன்னா அது என்னோட பிரச்சனை இல்லை. என்னை பொறுத்த வரைக்கும் பொம்பளை பிள்ளைக்கு படிப்பு தான் முக்கியம். அதை பத்தி அவனும் எனக்கு கிளாஸ் எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை.
ஓ, நீங்க வாத்தியார்ல, அதான் மற்றவங்க உங்களுக்கு கிளாஸ் எடுத்தா அது உங்களுக்கு பிடிக்காது. ஆனால் உண்மையை விலைக்கு சொல்றது எனக்கு ரொம்ப பிடிக்கும் சார். நீங்க படிப்பு படிப்புன்றீங்களே, எதை படிப்புன்றீங்க? இந்த இன்ஜினியரிங்கு, மெடிசனு, சார்ட்டர்ட் அக்கௌண்ட்ஸு இது மட்டும் தான் படிப்பா சார்? இதெல்லாம் மட்டும்தான் படிப்புன்னா அப்புறம் எதுக்கு சார் ஓவியக் கல்லூரி, இசை கல்லூரி, திரைப்பட கல்லூரி, கேட்டரிங் காலேஜ் இது எல்லாத்தையும் மூடிடலாமா? இதுக்குன்னு ஒரு போராட்டத்தை ஆரம்பிச்சிடலாமா?
எண்ணும் எழுத்தும் கண்ணென தகும், அந்த குறளுக்கு அர்த்தம் தெரியுமா உனக்கு? சரி, அதெல்லாம் போட்டோம். இப்ப நீ சொன்னியே, அது எல்லாத்துக்குமே அடிப்படை தேவை படிப்பு. இவ +2 கூட தாண்டல. இதுல பெத்தப்பனை பொய் சொல்லி ஏமாத்திருக்கா. எக்ஸாம்ல பிட்டு அடிச்சு மாட்டிருக்கா.
சும்மா நிறுத்துங்க சார். அவங்க பிட்டு அடிச்சாங்களா அதை நீங்கள் பார்த்தீங்களா? எவனோ ஒரு பொறுக்கி போய் சொல்லி அவங்க ஒழுக்கத்தையே நீங்கள் சந்தேகப்பட்டீங்களா? அதே மாதிரி தான் சார் இதுவும். சார், பிட் அடிச்சு பாஸ் பண்ணுறதா இருந்தா எதுக்கு சார் 8 அட்டம் எழுதணும்? ரெண்டாவது அட்டம்ல பிட் அடிச்சு பாஸ் பண்ணிடலாம்ல. இந்த சிம்பிள் லாஜிக் கூட உங்களால் புரிஞ்சிக்க முடியலையே சார். அன்னைக்கு எக்ஸாம் ஹாலில் எவனோ ஒருத்த தூக்கி எறிஞ்ச பிட்டுனால பழி இவங்க மேலே விழுந்துருச்சு. அன்னைக்கு அவங்களுக்காக சப்போர்ட் பண்ணி நின்னது யாரு? நான் தான் சார். யாரோ எவனோன்னு சொல்றீங்களே, எதுக்காக நான் சப்போர்ட் பண்ணணும்? அவங்க மேல இருக்கிற நம்பிக்கைனால தான் சார். உங்க அப்பா கிட்ட போயிட்டு எக்ஸாம் நான் நல்லபடியாக எழுதிருக்கேன்னு பொய் சொல்ல சொன்னதே நான் தான்.
ஓ, ஒரு ஃப்ராடுக்கு சப்போர்ட் இன்னொரு ஃப்ராடா?
ஃப்ராடுன்னு நீங்க பாக்குறீங்க, மனுஷத்தனம் நான் பாக்குறேன். ஏன்னா நல்லதுக்காக பொய் சொல்றது தப்பு இல்லைன்னு 2000 வருஷத்துக்கு முன்னாடி சொன்னதை நான் நம்புறேன். இந்த பொய் ரொம்ப நாள் நீடிக்காது, என்னைக்காவது ஒரு நாள் எல்லாருக்குமே தெரிய வரும்ன்றது எனக்கும் தெரியும், அவங்களுக்கும் தெரியும். இவங்களுக்கு சின்ன வயசுலேருந்து கிடைக்காத அப்பாவுடைய பாசம் கொஞ்சமாவது அவங்களுக்கு கிடைக்கட்டுமேன்ற ஆசையில தான் சார் நான் பொய் சொல்ல சொல்லி இவங்க சொல்லியிருக்காங்க.
இவங்களுக்கு சின்ன வயசுலேருந்து கிடைக்காத அப்பாவுடைய பாசம் கொஞ்சமாவது அவங்களுக்கு கிடைக்கட்டுமேன்ற ஆசையில தான் சார் நான் பொய் சொல்ல சொல்லி இவங்க சொல்லியிருக்காங்க. இப்ப கூட நான் சொன்னது உங்க காதை தாண்டி உங்க மனசுக்கு போய் சேருமான்றது எனக்கு தெரியல. சின்ன வயசுல இருந்தே அப்பாவால ஏதோ ஒரு வலி அனுபவிச்சவங்க காலப்போக்கில் அதனால அவங்க அப்பா வெறுக்கவே ஆரம்பிச்சிருவாங்க. ஆனா ஒரு விஷயத்தை நல்லா தெரிஞ்சுக்கோங்க, உங்களால அவங்க என்னதான் வலி அனுபவிச்சிருந்தாலும் ஒரு நாளாவது தான் அப்பாவோட பிரியமான மகளை வாழ முடியாதான்ற ஏக்கத்தோட தான் சார் அந்த பொய்யை அவங்க சொல்லியிருக்காங்க. அவங்க சொன்னதை நீங்க பொய்ன்னு பாக்குறீங்க, நான் பாசம்னு பாக்குறேன்.
அப்பா சாமி, நூத்துல ஒரு வார்த்தை சொன்னேன், நீ யாரா இருந்தாலும் நல்லா இருக்கணும்ப்பா, நல்லா இரு.
சார், ஒரு நல்ல பொண்ணோட நடத்தையை சந்தேகப்பட்டீங்களே சார், தப்பு சார். இவங்க சாதாரண பொண்ணு இல்லை, தேவதை, கலைவாணியோட இன்னொரு வடிவம். அவங்க கிட்ட எல்லா திறமையும் இருக்கு. கலை இருக்கு, பொறுமை இருக்கு, அழகு இருக்கு, இது எல்லாத்தையும் தாண்டி அன்பும் பாசமும் அதிகமா இருக்கு. இப்படி ஒரு பொண்ணை பார்த்துருப்பீங்களா இதுக்கு முன்னாடி? வெறும் எழுத்தும் நம்பரும் மட்டும்தான் படிப்புன்னு நீங்க நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க. ஆனா அதை தவிர எல்லாமே படிப்புன்றது அவங்க புத்தி அவங்களுக்கு சொல்லிக்கிட்டு இருக்கு. இதுல எது படிப்புன்னு புரிஞ்சிக்காம நீங்க அவங்கள வெறுத்துக்கிட்டு இருக்கிறீங்க, அவ்வளவுதான்.
நான் சொன்னனே, படிச்சு படிச்சு சொல்லிக்கிட்டு தான் இருந்தேன். இவன் காதுல விழுந்தாதானே.
ரொம்ப சிம்பிள் சார். உன்னால முடியும் நீங்க தட்டி கொடுத்து என்கரேஜ் பண்ணியிருந்தாலே ஒருவேளை நீங்க ஆசைப்பட்ட படிப்பை அவங்க படிச்சிருந்துருப்பாங்களா என்னமோ. ஆனா நீங்க என்ன பண்ணீங்க? நீ ஒரு முட்டாள், உனக்கு எதுவுமே வராதுன்னு சொல்லி சொல்லியே வளர்த்துட்டீங்க. ஒரு அப்பாவை கூட வேணாங்க, ஒரு வாத்தியாரா சொல்லுங்க, நீங்க பண்ண தப்பா இல்லையா?